வேலூர் மாவட்ட மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பில் தளபதி விஜய் ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து விலையில்லா உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுடைய வயிறார சாப்பாடு போட்டு மனதார வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்களை வாழ்த்திட்டு போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது நாள் முடிஞ்சு இருநூத்தி ஐம்பதாவது நாளுக்குள்ள போக போறாங்க. தொடர்ந்து தினமும் காலையில சலிக்காம தினமும் வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உணவளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விலையில்லா உணவகம் என்ன, எப்படியெல்லாம் பண்ண போறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படியெல்லாம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக சார்பில் அவங்களுடைய ரசிகர்கள்கிட்ட கேட்க போறோம். ஸோ வாங்க போலாம். தமிழகம் வெற்றி கழகம் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பதாவது நாளை முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா உணவளிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நம்முடைய ராஜா தேட்டர் ஷாப்பிங் அண்ட் ஃபயர் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல தான் இவங்களுடைய அலுவலகம் இருக்கு. இந்த இடத்துல அலுவலகத்தை பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு நிறைய பொதுமக்கள் இதனால பயன்பெறுறாங்க. காலையில எழுந்து இந்த இடத்துல வந்து உணவு அளிச்சுக்கிட்டு இருக்காங்க தளபதி ரசிகர்கள் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. இவங்களுடைய இந்த இருநூத்தி ஐம்பதாவது நாளை உண்மையிலேயே நம்ம வாழ்த்தி ஆகணும். ஏன்னா தொடர்ந்து இவங்க அடுத்தடுத்து மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களா பண்ண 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 போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இன்னும் சற்று நேரத்தில் அவங்களும் பேசுவாங்க, நீங்க பார்ப்பீங்க. இருநூத்தி ஐம்பதாவது நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புகளை வழங்கிட்டு இருக்காங்க. ஸ்வீட்டை கொடுத்து இந்த இருநூத்தி ஐம்பதாவது நாளை செலிப்ரேட் பண்ற வகையில எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போறாங்க, ஸ்கூல் பசங்கெல்லாம் கூட போறாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில இந்த ஸ்வீட் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுல அது மட்டும் இல்லாம நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பொதுமக்கள் போற வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள்ல வரவங்க, பைக்கில் வரவங்க எல்லாம் கூட காலையில நின்று சாப்பிட்டு போறாங்க. உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. குட்டி குட்டி பசங்கெல்லாம் கூட சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க. மகிழ்ச்சியா இருக்கு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வகையில தினமும் அவங்களுக்கு இந்த விலையில்லா உணவகத்தின் மூலயமா தினம் தினம் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபுட்டாக கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இந்த பக்கத்தாக்கத்துல எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க, இந்த கட்டிட ஒர்க் பண்றவங்க எல்லாம் அவங்கெல்லாம் காலையில வந்து ஏஞ்சி வந்துருவாங்க. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிடணும்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு அமௌண்ட் கொஞ்சம் இதுவாகும். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடங்கள்ல இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்குறது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இருநூத்தி ஐம்பதாவது நாள் மட்டும் இல்லை, தொடர்ந்து இவங்க பல நாட்கள் கொடுக்கணும். மக்கள் மனசுல எப்பவுமே இவங்க நீங்க இடம் பெறணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் அப்படின்ற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது நாள் முடிஞ்சு இரநூத்தி ஐம்பது நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாரும் பயன்பெற வகையில் எல்லாருக்குமே உணவு அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க தினம் தினம் காலையில். ஸோ இந்த டீம் தான். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி. இரநூத்தி ஐம்பது நாள் கடந்து போய்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ஒரு ஐடியா வந்தது உங்களுக்கு இந்த இடத்துல, அதுவும் பர்டிகுலராக ராஜா தேட்டர் இந்த இடத்துல ஸ்பாட்ல பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா?
இல்லை, நம்ம வந்து ஆளுங்க நிறைய நடமாட்டம் இருக்கிற இடமா பார்த்து பண்ணணுன்றது நம்மளோட ஐடியா.
ம்
அது இல்லாமல் இங்கே மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தொகுதியும் ஒரு நாலஞ்சு இடங்க பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் இப்போ பட்னியோட இருக்கக்கூடாதுன்றது தளபதியோட நோக்கம்.
சூப்பர். இப்போதைக்கு காலையில மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
காத்தால மட்டும் கொடுத்துன்னு இருக்கோம்.
அடுத்து என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
அடுத்து முதியோர்களுக்கு மாதம் ஆனால் ஒரு ஊக்கத்தொகை மாதிரி பென்ஷன் மாதிரி கொடுக்கலான்னு பிளான் பண்ணிருக்காங்க.
சூப்பர்.
இப்போ வர இருபத்தெட்டாம் தேதி தளபதி வந்து எல்லா மாணவர்களையும் சந்திருக்காரு. அதுலேயே நீங்கள் பார்ப்பீங்க. வரும் காலங்களில் தளபதி கூட இணைந்து நாங்கள் பணியாற்றுறதுல நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஆனா உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, காலையில எழுந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. எட்டு மணிக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான டைம் எப்போ எடுத்துப்பீங்க நீங்க?
கண்டிப்பாக.
காலையில எப்போ எழுந்துப்பீங்க? எல்லாருமே டீமா?
இல்லை, டீம் ஒர்க்கு தான் எல்லாமே. இது டீம் ஒர்க்கு தான்.
கண்டிப்பா.
ரெண்டு இப்போ பசங்க ஒரு நாலஞ்சு பேர் வராங்க.
ம்
தினேஷ், கார்த்தி, ரியாஸு, ஹரி, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வராங்க ரெகுலர். செபஸ்டனு, விக்கி, அவங்க ஒரு ஒருத்தரோட ஹெல்ப் தான் எல்லாமே. ஒரு ஒருத்தர் போவாங்க, அவங்க பார்த்துக்கிறது எல்லாமே.
ம் காலையில எழுந்து கரெக்டாக அந்த சாப்பாடு எல்லாம் கேதர் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்க வச்சு.
ஆமாம், இதுக்குன்னு இது நம்மளுக்கும் காத்துல ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கும் ஒரு தாட்டு.
சூப்பர் சூப்பர். சார் சொல்லுங்க, தளபதி இயக்கமா இருந்தது இப்ப தமிழக வெற்றி கழகமா மாறி இருக்கு. ஸோ அதை பத்தி மக்களுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். தளபதி இயக்கம் வந்து தளபதி தலைமை இயக்கமாக இருக்க சொல்லவே மக்களுக்கு சிறந்த பணிகளை தளபதி மூலமாக அவர் முன்னெடுத்து நாங்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தோம்.
ம்
இப்போ வந்து இது வந்து தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கு. தளபதியோட நல்ல ஆசையுடன் மேல் மேலும் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்ன நான் எங்களால் செய்ய முடியுமோ அதை எல்லாமே செய்யும். கூட வந்து தளபதிக்கு உதவியாக நாங்கள் எல்லாருமே பக்கபலமாக இருப்போம். இந்த வேலூர் மாவட்டத்தில் தளபதியை பேர் கோட்டையில் உட்கார வைக்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நோக்கமாக இருக்கும். எங்களோட நோக்கம் தளபதி வெற்றி கழகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது பண்ணுவோம்.
ப்ரோ சொல்லுங்க, அடுத்து இந்த மாணவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து இந்த சின்ன சின்ன இது உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி மாவட்டம் வாரியாக கொடுக்குறாரு. நம்ம வேலூர் மாவட்டம் மூணாம் ஜூலை மூணாம் தேதி எல்லாருக்கும் கொடுக்குறாரு.
ம்
இந்த உதவித்தொகை வந்து ம படிக்கிறவங்களுக்கு ஒரு ஊக்கு ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும்.
ஓகே,
அதாவது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏழை மக்களும் வந்து நல்லா படிக்கணும், தளபதி இது ஒன்றும் தளபதி இதுவால் எல்லாரும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணுன்ட்டு அதுக்காக தளபதி செய்கிறாரு.
கண்டிப்பா உங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு சார்பாக எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய நம்முடைய வேலூர் மாவட்ட மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
தளபதி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
தொடர்ந்து நீங்க பண்ணணும் விலையில்லா விருந்தகம்.
கண்டிப்பாக.
ஐநூறாவது எபிசோடுக்கு நாங்கள் தான் வருவோம், ஓகேங்களா? நிச்சயமா இவங்களுடைய ஒரு ஒரு வழி போய்க்கிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லா பொதுமக்கள் காலைல பார்த்துருப்பீங்க நீங்கள், அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இந்த டைமில் ஷார்ப்பாக இங்கே போனால் நமக்கு உணவு இருக்கும் அப்படின்ற நம்பி வராங்க. அப்படியே பெரிய விஷயம் தான். உண்மையிலேயே பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துருப்பீங்க. ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காண முடியும்னு சொல்லுவாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டீம் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். Thank you. தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் என்னென்ன நடக்குது, சிறப்பான ஒரு பணிகள் அப்படின்றது?
விலையில்லா மருந்தகம், ரொட்டி முட்டை பால் திட்டம், இரவு பாடசாலை, வழக்கறிஞர் அணி, அது மாதிரி பல திட்டங்கள் இந்த மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. இது நடத்தி கொடுக்குற நம்ம மாநில தலைவர் புஸ்ஸி ஆனந்த் அவருக்கும் மாவட்ட செயலாளர் திரு ஆர் வேல்முருகன் மற்றும் சீனிவாசன் அவங்களோட சப்போர்ட்டோட இது நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம்.